வணக்கம். நம்மளுடைய Nakkeeran TNPSC YouTube சேனலில் குரூப் 1க்கான டெஸ்ட் பேட்ச் ஏப்ரல் 10ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அந்த டெஸ்ட் பேட்சில் மொத்தம் உங்களுக்கு 30 டெஸ்ட் இருக்கும். நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம் டெஸ்ட் எப்படி நடக்கும் எல்லாமே. ஸோ அந்த test schedule, model question paper வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கோம். ப்ளஸ் டிஸ்கிரிப்ஷனில் ஒரு Telegram Group Link இருக்கும். அந்த டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு இந்த test schedule, model question paper எல்லாமே இருக்கும். ஓகேங்களா? ஸோ நம்ம இந்த குரூப் 1 டெஸ்ட் பேட்சை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு யூனிட்டையும் நம்ம ரெண்டாக பிரித்தாச்சு. ப்ளஸ் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு லாஸ்ட்டாக ரெண்டு ரெண்டு யூனிட்டை கம்பைன் பண்ணி ஒவ்வொரு டெஸ்ட் இருக்கும். அதே மாதிரி ஃபுல் டெஸ்ட்டும் வரும். ஓகேங்களா? மொத்தம் 5 ஃபுல் டெஸ்ட் வரும். அது இல்லாமல் இப்போ ஃபுல் டெஸ்ட் 1 முடிஞ்ச உடனே பார்த்திங்கன்னா பாலிட்டி யூனிட் 8 9 ரெண்டையும் கம்பைன் பண்ணி ஒரு டெஸ்ட் இருக்கும். அடுத்து ஃபுல் டெஸ்ட் 2 முடிஞ்ச உடனே யூனிட் 8 9 மேக்ஸையும் கம்பைன் பண்ணி ஒரு டெஸ்ட் இருக்கும். ஃபுல் டெஸ்ட் 3 முடிஞ்ச உடனே ஹிஸ்ட்ரி ஐஎன்எம் இது மாதிரி உங்களுக்கு போகும். ஓகேங்களா? அதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம மெட்டீரியல் கொடுத்துருவோம். ஸோ நம்ம கொடுக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ் மெட்டீரியல் படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஓரளவுக்கு போதுமானதாகவே இருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம டெஸ்ட்டு எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னால் நீங்கள் ஸ்கூல் புக் தவிர வேறு என்னென்ன புக் படிக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். ஓகேங்களா? ஸோ இந்த புக்கிலேருந்து கண்டிப்பாக நிறைய கொஷின்ஸ் குரூப் 1க்கு வரும். ஃபஸ்ட்டு வந்து இந்திய வரலாறும் பண்பாடும் சங்கர சரவணன், இந்திய அரசமைப்பு சங்கர சரவணன், தற்கால தமிழ்நாட்டு வரலாறு கா வெங்கடேசன், அடுத்து இந்திய அரசியலமைப்பு கா வெங்கடேசன், இந்திய விடுதலை போராட்ட வரலாறு கா வெங்கடேசன், சந்திரபிரபு. அடுத்து இயேசுவாவின் TNPSC கணிதம் தொகுதி 1 2. அடுத்து தமிழ்நாட்டு அரசாங்கம் நிர்வாகம் ஆளுகை கா வெங்கடேசன், இந்திய அரசமைப்பு சந்திரசேகரன், இந்திய பொருளாதார வளர்ச்சி குருசாமி, இந்திய பொருளாதாரம் கலியமூர்த்தி. ஸோ இந்த புக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான புக்ஸு. கண்டிப்பாக அந்த புக்ஸு நீங்கள் குரூப் 1 படிக்கிறீங்க அப்படின்னா கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த புக்கை படிச்சிங்கனால்தான் நீங்கள் கண்டிப்பாக குரூப் 1ல் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ அடுத்து நம்ம டெஸ்ட்டு எப்படி படிக்கலாம், அட்டன் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் இந்த ஷெடியூல் இருக்கிற டேட் படி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நைட்டு 7:30க்கு கொஸ்டின் வந்துடும். 1 ஹவருக்கு அப்புறம் 8:30க்கு உங்களுக்கு இதற்கான ஆன்சர் கீ கொடுத்துருவோம். மொத்தம் 30 டெஸ்ட் இருக்கும். உங்களுக்கு டெலிகிராம் குரூப்பில் பிடிஎஃபாக வந்துடும் எல்லாமே. ஓகேங்களா? நீங்கள் இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா செய்ய வேண்டியது GPay number, PhonePe number 6381689547, அப்படி இல்லைன்னா 790 48 44 399. இதில் எதுக்கு வேணாலும் நீங்கள் பே பண்ணலாம். பே பண்ணிவிட்டு Screenshot எடுத்து இதே நம்பருக்கே நீங்கள் வாட்ஸ்அப் இல்லைனா டெலகிராமில் அனுப்பலாம். ஓகேங்களா? ஸோ அனுப்பிட்டிங்கன்னா உங்களை டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிக்குவோம். டெஸ்ட்டு வந்து 10ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது உங்களுக்கு. ஓகேங்களா? ஓகே, மொத்தம் 30 டெஸ்ட்டு. கரண்ட் அஃபேர்ஸ்க்கு மட்டும் இதில் மெட்டீரியல் கொடுத்துருவோம்.
மேக்ஸ்க்கு நம்ம ஒரே டெஸ்ட்டு தான் இருக்கும். நம்ம வந்து மேக்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒவ்வொரு டாப்பிக்குமே தனியாக வீடியோ கிளாஸஸோட ஏற்கனவே நம்ம மேக்ஸ் பேட்ச் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த லிங்க்கு உங்களுக்கு கொடுத்துரும். ஓகேங்களா? ஸோ மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. வீடியோ கிளாஸஸோடு உங்களுக்கு மேக்ஸ்க்கான ஃபுல் ஒவ்வொரு டாப்பிக்கும் டெஸ்ட் இருக்கும். அது டெஸ்ட்டுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் பிடிஎஃப்பும் எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவும் மேக்ஸ்க்கு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கொடுத்துரும். ஓகேங்களா? உங்களுக்கு மேக்ஸ்க்கும் கரண்ட் அஃபேர்ஸுக்கும் மெட்டீரியல் கொடுத்துருவோம். ஓகேங்களா? ப்ளஸ் மேக்ஸ்க்கு எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ பிடிஎஃப் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருவோம். இதில் இந்த ஷெடியூலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டெஸ்ட்டு தான் இருக்கும். இது வந்து ஓவரால் ஒரு ஃபுல் டெஸ்ட் மாதிரி இருக்கும். நம்ம வந்து மற்ற இதுக்கு எல்லாமே உங்களுக்கு ஒவ்வொரு டாப்பிக்குமே நம்ம தனியாக மேக்ஸுக்கு ஒரு செப்பரேட்டாக ஒரு பேட்ச் வச்சுருக்கோம். ஸோ அந்த பேட்ச்க்கான லிங்க்கு உங்களுக்கு கொடுத்துருவோம். அதையும் நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு வேறு எதுவும் குரூப் ஒனுக்கான டவுட் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.